அடடா, இந்த கிட்கேட் நூடுல்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறது. எனக்கு இதனால் போதுமானதாக கிடைக்காது. என்ன இது? எனக்கு என் பங்கு ஒரு சுவையான உணவிற்கு சரியான அளவில் இருக்க வேண்டும். வாவ்,
ஓ, எவ்வளவு கடினமா இருக்குது. நன்றிகள்.
வாவ், நான் போல இருக்கிறது.
நீங்க ஒரு சவால்ல இருக்கிறீங்க. என்னோட ரொம்ப பசி இருக்குது. நான் தொடங்குறது உங்களுக்கு குறைக்குமா? சரி, எனக்கு சாக்கு குச்சி தேவைப்படும். இது என்ன? என்ன ஒரு பெரியது, ரொம்ப கொழுப்பானது. இதை பயன்படுத்துறது எப்படி?
சரி, இன்னொரு முறை முயற்சிப்போம்.
சரி, இந்த வழி நிறைய வசதியா இருக்குமா? பாருங்கள், நான் செய்ய முடியும். ஓ, என் கண்களில் இல்லை.
சரி,
நிறுத்து, உன் நூடுல்ஸை சாப்பிடு.
ஆஹா, எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் ஏதாவது பொருத்தமானவற்றை எடுக்க வேண்டும். ம், சரி, எனக்கு ஒரு சிறந்த உதாரணம் இருக்கிறது. இந்த சாக்லேட் நூடுல்ஸை சாக்லேட் பாரின் சுற்றி சுருட்டலாம். ஓ, அதை பாருங்கள், நூடுல்ஸின் குழம்பு. ம்ம், இது மிகவும் சுவையாக உள்ளது. தெய்வீகமான கூட்டு.
சரி, நான் ஹாம்பீர் முடிந்து விட்டேன்.
ஓஹோ, என் நூடுல்ஸ் பாக்கெட் போர் அடிக்கல. சரி, இப்ப எனக்கு வரிசை வந்துட்டுது. இறுதியாக எனக்கும் ரொம்ப பசிக்குது. ஆனா நான் சிறிய சீனி குச்சிகளை தான் கொண்டிருக்கிறேன். இந்த பாக்கெட்டை ஒரு முழு ஆண்டு காலத்துக்கு என்றே சாப்பிடுவேன். சரி, அம்மா சொல்றது போல சந்தோஷத்தை நீட்டிக்கணும். ஒன்று, இரண்டு. மன்னிக்கவும் சோஃபி, ஆனால் உன் நூடுல்ஸ் மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறது. அதிலும் நீ மிகவும் மெதுவாக சாப்பிடுகிறாய். நீ நண்பர்களுடன் பகிர்ச்சிக்க போகிறாயா? சரியா? சரி, ஒரு நூடுல் எடுத்துக்கொள்ளலாமா? ஒரே ஒன்றுதான். அவள் கவனிக்கு மாத்திரமில்லை. ஓ, ருசி. ஓ, அருமை. ஒரு நிமிஷம், என்னோட நூடுல்ஸ் எங்கு போகின்றன? இங்க என்ன நடக்கிறது? அடடி, என்ன குவந்தி நாகிறான். நானும் உனக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்க போறேன். நிச்சயமா நான் ஒரு மேதை. ரேஃபர்ஸா இருக்கும். காத்திருக்கா? என்ன அது?
இறந்தது.
நான் ஜுவலிக்கிறேன். ஐயோ, எனக்கு குளிர்ந்த கோலா கொடுங்க. அது பிஸ்டர் இருக்கு. பெஸ்பால் கற்றாழைகள் எல்லாம் நம்ம அப்புறம் என்ன பண்ணணும்? ஒரு ரொம்ப சொட ஒண்ணு.
ஓ, மேல பாருங்கள் பெண்களே, நமக்கு பினாட்டாஸ் இருக்கின்றன.
நம்மளோட ஃப்ரைடே விளையாடி சில இனிப்புகளை பெறப்போகிறோம். ஆம், வாவ், பாருங்கள் எவ்வளவு குளிர்ச்சி. ஆயிஷ். சரி, இதோ என் பரிசு. என்ன கிடைச்சது? ஒரே ஒரு கண்டிதான். சரி, இது எதுவும் இல்லாததை விட நல்லது. இது ருசியானது. நீ என்ன சொபி? ஓ, அப்படியா? இப்போது நான் எனது காண்டிகளை சுவைக்கப் போகிறேன்.
ஆஹா, எவ்வளவு சுவாரஸ்யம், எவ்வளவு குளிர்ச்சியா இருக்குது. மீ அண்ட் எம் காமஸ் என்னை மறைச்சு கொண்டிருக்குது. அது உண்மை, அது மகிழ்ச்சிக்காக. ஹே குவெண்டின், என் காமஸ் சாப்பிடுறதை நிறுத்து.
நான் உள்ளான் பார்த்தேன்.
ஆஹா, எவ்வளவு இனிப்புகள். எனக்கு எம்என்எம்ஸ் பிடிக்குது. அதை முழு வாயிலும் நிரப்ப விரும்புகிறேன். ஏன் இல்ல, அதை வாங்க முடியாது. எவ்வளவு அற்புதமாக சுவையாக இருக்கிறது. சரி, இப்போது நீ குவென்டின் வா. சரி, இறுதியாக இப்போது எனக்கு புரிகிறது. வா. ஓ ஹே, இது கொஞ்சமும் வேடிக்கையாக இல்லை. ஆப்கள் மைலி, நீ எப்பொழுதும் போல உதவுகிறாய். இப்படித்தானே நான் பெரியவனை சாய்க்க முடியும். என் தலைக்கு இல்ல. சேவ் பண்ணு, காப்பாற்று. ஹே நண்பர்களே, நீங்க உண்மையிலேயே சீரியஸா? நீங்க உதவலையே.
நீங்கள் எனக்கு உதவவில்லை. எனக்கு இருக்கும் காமெடி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ, நான் இப்போது என் வழியில் இருக்கிறேன்.
நான் K H M T வந்துட்டேன். அப்ப நான் வெளியே.
உதவுங்கள். வாங்க, என்னை எழுப்ப சாயம். நீங்களும் பாக்குறீங்களா இல்லையா? இவை புளித்த டொரிடோஸ் பொட்டலங்கள். சோஃபி மிகப்பெரியதை பெற்றிருக்கிறாங்க. ஏழைத்தனம். சரி, நான் முதல்ல தொடங்குகிறேன்.
எனக்கு தெரியாது.
ஹூம். சரி, ஆசா ஒரு ஃபுடி சிப் தான் இருக்கலாம். சரி, பாய். அது கூடுதலாக காரமாக இருக்க முடியாது, சரியா? இப்ப சுமேனு பார்க்கலாம். அம்மானு வெளியே போ. இல்ல, இது பொன்னிறமா இருக்குது. படையணை தலைவர், நீங்க இங்க என்ன பண்றீங்க? புகை வாசனை ஏன்னு? இல்லை இல்லை, எனக்கு சரி இருக்கின்றது. இது காவல்காரர்கள் போல. ஆம், நாங்கள் தீயுடன் விளையாடப் போகின்றோமே. இல்லை, நாங்கள் அதை செய்யப் போவதில்லை. அது அபாயகரமாக இருக்கிறது. இல்லை. குவென்டின், வா. நானா? சரியாகவா? நீ நிச்சயமாக சொல்கிறாயா? சரி குவென்டின், உன்னை கட்டுப்படுத்து. ஒரு சில உலோகப் பலகையை எடுத்து முதலில் தொடங்கிவிடலாம். அது வெறும் காரமாக இல்ல, அது அழுத்தமாக காரமாக இருக்கு. அது சூப்பர் ஹைப்பர் மெகா டூப்பர் காரம். பெண்களே, அதை விரைவாக மென்றுவிட்டால் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இன்னைக்கு என்ன ஒரு நாள். மிஸ்டர் ஃபயர்மேன், இல்லையே, நன்றி. உங்களின் உதவி தேவையில்லை. இல்லையானால் உண்மையாகவே தவிர உங்கள் உதவி தேவைப்படுகிறது. தீயை அணைத்ததற்காக நன்றி. ஓ, அது போதுமானது. நன்றி. நீங்கள் எங்களை காப்பாற்றினீர்கள். நீங்கள் எங்கு வந்தீர்கள்? சோஃபி, இப்போ உங்க என்னவா? நிச்சயமாக தானா? எனக்கு ரொம்ப பயம். இந்த சிப்ஸ் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதை எண்ணுவதற்கு நான் பயப்படுகிறேன்.
ஐயோ,
நான் முயற்சிக்க வேண்டும்.
நீங்கள் அவைகளை மெதுவாக மெல்ல முடியுமா?
என்னுடைய வாயில் எல்லாவற்றையும் விரைவாக போட வேண்டும். அதுதான். மற்றொன்று.
பிரியா, வா.
சோபி,
நீ செய்ய முடியும்.
சிறிது மேலும் மற்ற
ஆ, இல்லை, நெருப்பு.
அது எனக்கு உணரப்படுகிறது.
நெருப்பு.
ஓ இல்ல சோபி. ஓ, அப்படின்னா இப்போ நமக்கு தீயணைப்பு அதிகாரி வேண்டும்.
மேசைகள்
எந்த ஹெலிகாப்டர் இங்கே நம்ம கொஞ்சம் உதவுறதுக்கு பயன்படுகுதுன்னு நான் நினைக்கல.
வேண்டும்.
Luck and breads and the rest of all from one so அவங்க அப்படி பண்ண விரும்பல. சரி சரி, அதில் என்ன இருக்கிறது என மனதில் அடங்கவில்லை. நான் ஆரம்பிக்கிறேன். என்ன கொஞ்சம் இளம் பூஞ்சையுடன் இருக்கும் இந்த சிறிய சீஸ் வளரும் முழு அறையிலும் நறுமணம் பரவி இருக்கிறது. என்ன பயங்கரம்! அந்த வகையிலான நிலைக்கு நானே எப்போதும் துணி கொட்டி எடுத்துச் செல்வதில் நல்லது. அது பொறுத்தவரை உங்கள் நாக்கில் ஒரு ஒரு துண்டு வைத்து மேலும் மெல்லவும். துணிக்கொட்டியுடன் கூட இது மிகவும் அருவருப்பானது. குவென்டின், வாருங்கள், உங்கள் க்ளோஷை திறக்கவும்.
ஓ இல்லை.
நீங்க வாசனை பற்றி என்ன சொன்னீங்க சோவி? அது முழு அறையையும் சீரிடுகிறதா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதுதான் நான் புரிஞ்சு கொள்கிறேன். சிஐ, அதிலிருந்து ஒழிய முடியாது. அது அருவருப்பாக உள்ளது. நீங்க உதவல, தரம் ரொம்ப மோசமாக விட்டிருக்கேன்.
சாபம்.
உஃபக், எவ்வளவு கொடூரம்.
நீங்க உண்மையிலேயே சொல்றீங்களா?
ஐயோ, அது இன்று நடக்கப் போவதில்லை. உனது பகுதியை திற. ஐயோ, நான் என் கணிப்பில் தவறி இருக்கக்கூடும் என்று நம்புகிறேன். ஆனால் எனக்கும் துர்நாற்றம் வீசும் பன்னீர் இருக்கிறது போல் தெரிகிறது. ஐயோ, அது நிச்சயமாக தாங்க முடியாதது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. இப்போது நான் ஏதாவது முயற்சிப்போம். இதோ, வாசனை இப்போது அங்கே இருந்து விலகும். சரி, சிறிய துண்டு ஒன்றை தொடங்க முயற்சிப்போம். சரி, இதுவாவது சரி என்றெண்ணுகிறேன். ஓஹோ, இது வெறுமனே வெறுப்பூட்டும். இனி நான் சகிக்க முடியாது. நான் இதை சாப்பிட மாட்டேன். நீ உண்மையலா? ஓ, நீ எவ்வளவு கொடியவன். சரி, இதை கேஎச் கேஎச்லவே அவசியம் வேண்டும். முதல் கடி, இப்போது இரண்டாவது, மூன்றாவது. முக்கியம் என்னன்னா நிறுத்தக்கூடாது. இன்னொன்று, இன்னொன்று, இன்னொன்று. ஓ, இந்த முட்டாள்தனம் சீசை இனிமேல் ஒருபோதும் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். இது மிகவும் சிக்கலானது. நண்பர்களே, இது துரோகம். ஆனால் ஆகிவிட்டது. ஓ, எனக்கு மயக்கம் போல் தெரிகிறது.
எனக்கு எவ்விதமான ஆர்வமும் இல்லை.
வீடியோ பிடிச்சதா? உங்க நினைச்சவங்களோட ஃப்ரெண்டு லைக் பண்ணு, ஷேர் விடுங்க. அப்படி சேர்ப்போம்.